இன்றைக்கி நாம் சமைக்க போகிறது இறால் குழம்பு தான் செய்ய போகிறோம். நாங்கள் காலையிலே இறால் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வெந்தயம், சின்ன வெங்காயம், தக்காளி, ரெண்டு மூணு பச்சை மிளகாய். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு, தக்காளி பழம், இது எல்லாமே நாம் வந்து ரெடியாக வச்சுக்கிறோம். அடுத்தது ரெண்டு முருங்கைக்காய் ரெண்டு கத்திரிக்காய் போட்டோன்னா குழம்பு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். சரிங்களா? புளி கொஞ்சமாக ஊற வச்சுக்கிட்டா போதும். ஒரு லெமனை விடவும் கம்மியாக ஊற வச்சுக்கிட்டா போதும். வானல் வச்சு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் போட்டு இறால் குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயத்தை போட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டையுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். எந்த சமையல் செஞ்சாலுமே கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இப்போ என்கிட்ட ஸ்டாக் இல்லாதால நான் போடலை. ஸோ வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம் வந்து நல்லா அந்த வதங்கி நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வரும்போது சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம தக்காளி ஆட் பண்ணுறோம். எந்த சமையலுக்குமே வெங்காயம் நல்லா வெந்த பிறகு தக்காளி ஆட் பண்ணி வெங்காயமும் தக்காளி நல்லா மசிஞ்ச பிறகு செஞ்சோம்னா எந்த குழம்பு கிரேவி எதாக இருந்தாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது வெங்காயம், நல்லா ஒரு பிங்கிஷாக சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். நம்ம மொதல் நாளே இறால் வாங்கி வச்சுட்டு நம்ம செஞ்சாலுமே க்ளீன் பண்ணி மிளகாத்தூள் போட்டு பெசரி ஃப்ரீசரில் வச்சிடணும். ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வேகணும். உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ காயும் போட்டுக்கிறோம். ரெண்டு முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காய் போதும் அந்த குழம்புக்கு. ஒரு முருங்கைக்காய் ரெண்டு கத்திரிக்காய் போட்டுக்கிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு. இது வந்து நல்லா எண்ணெயிலே நம்ம வந்து ரெண்டு கிளறு கிளறோம். நல்லா உப்பு காயில் வந்து நல்லா உப்பு ஏறி இருக்கும். நாங்கள் வந்து எறா க்ளீன் பண்ணி வைக்கும்போதே நான் அதில் உப்பு ஆட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த இந்த எண்ணெயிலே காய்கறி வந்து கொஞ்சம் வெந்துடும். ரொம்பவே சிம்பிளாக முடிச்சிடலாம். அது இதுன்னு நம்ம நிறைய இதெல்லாம் செஞ்சிட்ருக்க வேண்டாம். ஸோ காய் அப்படியே ஓரளவு எண்ணெய் இதுலேயே வந்து வெந்துட்டுருக்கு. இப்போது எறாவையும் நம்ம வந்து என்ன செய்யலாம், ஒரு ஒரு நிமிஷம் காய்கறியை கிண்டிட்டு நம்ம எறாவையும் இதில் என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். ஒரு லைட்டாக அரை ஸ்பூன் மிளகா மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். Because நான் அந்த இறால்லே மிளகாத்தூள் போட்டு பெசரி வச்சுருக்கேன். காரம் கம்மியாக இருந்தால் நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப காரமாக இருந்தால் கஷ்டமாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு கிண்டு கிண்டிடுறேன். இப்போ எறாவையும் போட்டுடுறேன் அதில்.
இது வந்து ஒரு ஆஃப் கேஜிக்கு கொஞ்சம் கொஞ்சமான இறா தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு இது கிரேவியாக வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். குழம்பா இப்போ வந்து நான் குழம்பா வைக்கிறேன். குழம்பா வச்சுட்டோன்னா எங்களுக்கு நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்கு ஒரு ஃபுல் டே வந்துடும். காலை டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு தோசை கூட வச்சுக்கலாம். அந்தளவு நம்ம வந்து இதை செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு பல்லு தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் டேஸ்ட்டாக இருக்கும் இறால் குழம்பு. ஸோ இந்த இறாலை வந்து நல்லா வந்து நம்ம எண்ணெயிலே போட்டு பெசரிட்டு இப்போ தான் வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோம். எப்பயுமே இது ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே கிண்டி விட்டுட்டு இருந்தோம்னா அதிலே கொஞ்சம் தண்ணி பிரியும், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நமக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு விட்டுக்கிறோம். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சம் வேக வச்சுருவோம். நம்ம வந்து புளி தனியாக கரைச்சி வச்சுருக்குறோம். ஒரு ட ஒரு டம்ளர் திட்டம் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் நம்ம ஆட் பண்ணுவோம். அதனால் தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குழம்பு நல்லா கொதிக்க விட்டோன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், இறால் எல்லாமே வந்து நல்லா வெந்து வரும். காய்களை ஓரளவு நல்லா வேக வச்சுட்டு தான் புளி தண்ணி ஆட் பண்ணணும். ஸோ இப்படி இது வெந்துகிட்டே இருக்கட்டும். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் இந்த புளி தண்ணியை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், குழம்புல ஊற்ற போகிறோம். இது வந்து ஒரு டம்ளர் புளி தண்ணி நான் கரைச்சி வச்சுருக்கேன். நடுவில் இந்த ம மஸ் மசால் கொஞ்சம் அரைச்சிரும். கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், நாலஞ்சு மிளகு போதும். நல்லா இதை வந்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சுப்போம். ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிப்போம். நமக்கு இதிலே தெரியும் கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் வெந்திருக்கிறது. இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணி அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி தான் இந்த மசாலாவை நம்ம வந்து சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக சுவாசமாக இருக்கும். நமக்கு அந்த இறால் போட்டு கிண்டும் போதே ஒரு வாசனை வந்துடும் நமக்கு. ஸோ இப்போ அந்த தேங்காய் மசாலாவையும் அரைச்சி நம்ம வந்து ஊற்றிட்டோம் குழம்புல. அதன் பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னா இறால் குழம்பு ரெடி. இது இப்போ தேங்காய் போட்டே ஆகணுமா மேண்டட்டரியான்னு கேட்டால் வேண்டாம். தேங்காய் கடைசியாக அந்த மாதிரி கொதிக்கும் போது நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டோம்னா குழம்பு சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.